அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது நம் வீட்டில் இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது பற்றியும், தர்ப்பணம் கொடுப்பதற்கு புண்ணிய தலங்கள் எங்கு உள்ளது என்பதை பற்றியும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். நம் வீட்டில் நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நம் வீட்டில் உள்ளவர்கள் திடீரென உடல்நலக்குறைவு அல்லது விபத்து போன்ற நிகழ்வுகளினால் இறந்து விடுகிறார்கள். அப்படி நமக்கு நெருக்கமான இறந்தவர்கள் நம்மை விட்டு சென்ற போதும் அவர்களின் நினைவு நம்மை விட்டு என்றைக்கும் அகலாது. அப்படி அவர்களின் நினைவு எப்பொழுதுமே நம்மிடம் இருக்கும். அவர்கள் இறந்த பின்பு எங்கே இருக்கிறார்கள், என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி நம்மை கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கும். அப்படி நமக்கு நெருக்கமானவர்கள் அவர்களுக்கு நம் தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் அவர்களின் ஆன்மா நிம்மதி அடைகிறது. அதை ஒரு புண்ணிய தலத்தில் நாம் கொடுக்கும்போது இறைவனின் அருள் நமக்கு அவர்களின் ஆன்மாவுக்கு உடனே கிடைக்கிறது. மேலும் இதனால் அவர்களின் ஆசி நமக்கு கிடைத்து நாம் நல்வர வாழ்க்கையில் முன்னேற்றம் பெற உதவிகரமாக அவர்கள் இருப்பார்கள். பொதுவாக இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் மிகச்சிறந்த நாளாக அமாவாசை தினம் அமைகிறது. ஆனால் ஒரு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள். நிறைய புண்ணிய தலங்கள் உள்ளன. அதில் குறிப்பிடக்கூடிய ஈரோடு பவானி அருகே உள்ள சங்கமேஸ்வரர் ஆலயம் அதில் முக்கியத்துவம் வாய்ந்தவையாக கருதப்படுகிறது. ஏனெனில் இங்கு மூன்று ஆறுகள் சங்கமம் ஏற்படுகின்ற காரணத்தினால் இங்கே இருக்கும் மூலவருக்கு சங்கமேஸ்வரர் என்ற பெயர் வரும் முக்கிய காரணமாக அமைகிறது. எனவே உங்கள் இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இந்த புண்ணிய தலத்தை அணுகவும். வட இந்தியாவில் உள்ள காசி, கங்கை போன்ற இடங்களில் திதி கொடுக்க முடியாதவர்கள் நம் தமிழ்நாட்டில் உள்ள கும்பகோணம் அருகே உள்ள திருவிடைமருதூர் சிவன் கோயிலுக்கு சென்று அந்த கோவிலில் திரு திருக்குளக்கரையில் நீங்கள் எடுத்து சென்ற சாதம் நன்றாக வடித்து உங்களின் இரண்டு கைகளால் அதை பெரிய உருண்டைகளாக நன்றாக பிடித்து ஒரு பையில் மூன்று பிண்டங்களாக வைத்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். இவ்வாறு நாம் நம் கைகளால் செய்யும் போது நீங்கள் காசியில் கங்கையில் போன்று செய்வது போல் செய்வதை போன்ற புண்ணியம் கிடைக்கும் மற்றும் அவர்களின் ஆன்மாவும் நிம்மதி பெருமூச்சு விடும். சிறப்பு வாழ்நாள் முழுவதும் இருந்து குழந்தை இல்லாமல் இழந்தவர்களாக இருப்பார்கள். அப்படி இறந்தோருக்கு நாம் தர்ப்பணம் கொடுக்கும்போது காலத்தை தர்ப்பையை தெற்கு மேற்கு வடக்கு திசையில் வைத்து தர்ப்பணம் நாம் செய்ய வேண்டும். ஏனெனில் குழந்தையில்லா இறந்தவர்களுக்கு செய்யப்படும் முறையை இதுவாகும். மாறாக நம் திசையை மாற்றி தர்ப்பணம் செய்யக்கூடாது. மேலும் நம்முடைய வீட்டில் பெரியோர்கள் அவர்களது இறுதி மூச்சு உள்ள நேரத்தில் யாருடனும் பேச முடியாமல் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி இருப்பார்கள். அவ்வாறு சிரமத்தில் உள்ளாகி பேச முடியாமல் இருந்த நபர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது கிழக்கு மேற்காக தர்ப்பையை பரப்பி அதன் பின்பு நாம் தர்ப்பணம் செய்ய வேண்டும். ஏனெனில் இவர்கள் வாய் பேச முடியாமல் இருந்தவர்கள். இப்படி நாம் செய்யும்போது அவர்கள் மனதில் பேச துடிப்பது இறக்கும் வேளையில் பேச நினைத்தவை எல்லாம் பேசி முடிந்ததாக கருதப்படும். மேலும் கூறியுள்ள அமாவாசை தினத்தன்று நீங்கள் பெரியவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க நீங்கள் நினைக்கும் போது அந்த இடத்தில் மழை அதிகமாக பெய்ய நேரிட்டால் இறந்தவர்களின் ஆசி உங்கள் மீது விரைவில் படும். ஏனென்றால் அந்த நேரத்தில் மழை பெய்ததால் மிகவும் சிறப்பு. மேலும் நீங்கள் அமாவாசை நேரத்தில் உங்கள் சொந்த பந்தங்களுக்கு தர்ப்பணம் முடித்துவிட்டு உணவு உண்ட பிறகு உங்களது வாயை பதினாறு முறை நன்கு கொப்பளிப்பது, பின் உமையிலை வேண்டும். அதன் பிறகு இந்த செயலை செய்து முடித்த பின்னர் இருக்கைகளையும் கழுவும் போது நீங்கள் கழுவிய நீரை கட்டை விரல் வழியே வெளிவிட வேண்டும். இப்படி செய்தால் மிகவும் சிறப்பு. எனவே தர்ப்பணம் செய்ய நினைப்பவர்கள் நாங்கள் மேலே குறிப்பிட்டுள்ள திசைகளில் முறையாக தர்ப்பணம் செய்து இறந்தவர்களின் ஆன்மா கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை பெற வேண்டும் என்று Deiveega palangal சேனல் சார்பாக அன்புடன் வேண்டுகிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.